Hi friends, welcome to our channel. நரைமுடிங்கிறது எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனைங்க. நமக்கு ஒரே ஒரு நரைமுடி வந்தால் போதும், அப்போவே நாம் ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். இன்னும் சொல்லப்போனால் அடிக்கடி நம்ம டை அடிக்க ஆரம்பிச்சிடுவோம். இந்த சீக்ரெட் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நாம் இனி தலையில் டை அடிக்கவே மாட்டோங்க. அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். நம்ம டை அடித்தாலும் கூட திரும்ப திரும்ப நமக்கு நரைமுடிகள் ஒன்றுக்கு ஒன்று அதிகமாகிட்டு இருக்குமே தவிர குறையவே குறையாது. இன்னும் சொல்லப்போனால் நமக்கு தலைமுடி உதிர்வும் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த முறையை பின்பற்றும் போது தலைமுடி உதிர்வு கொஞ்சம் கூட இருக்காது. இன்னும் சொல்லப்போனால் தலைமுடி நமக்கு நல்ல ஃபாஸ்ட்டாக வளர ஆரம்பிக்கும். இந்த அளவுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகக்கூடிய இந்த விஷயத்தை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பீட்ரூட்டை முதல்ல தண்ணியில் நல்லா கழுவிட்டு அதோட தோலை மட்டும் இந்த மாதிரி நல்லா சீவி எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி ஒரு பாத்திரத்தில் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். நம்ம அதிகமாகவும் தண்ணி சேர்த்துக்கக்கூடாது. கரெக்டாக 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தாவே நமக்கு கரெக்டாக இருக்கும். ஏற்கனவே நம்ம பீட்ரூட்டை நல்லா கழுவி தான் தோலை சீவி எடுத்து வச்சுருக்கிறோம். அதனால் இந்த தோலில் அவ்வளோவா அழுக்குகள் இருக்காது. இந்த தோலை இந்த தண்ணியில் இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கலாங்க. தண்ணி நமக்கு நல்லா சூடாகணும். தண்ணி சூடாகிட்டு இருக்கும்போதே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கலாம். எந்த பிராண்ட் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய டீ தூள் 1.5 டீஸ்பூனுக்கு சேர்த்தா போதும். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் கொய்யா இலை. கொய்யா இலையில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. தலைமுடி உதிர்வு அதிகமாக இருந்தாவோ தலையில் நிறைய பொடுகு பிரச்சனை இருந்தாவோ அதை தீர்க்கக்கூடிய சக்தி கொய்யா இலைக்கு இருக்குது. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொய்யா இலைகளை எடுத்து இந்த தண்ணியில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் கிராம்பு. ஒரு 4 கிராம்பு எடுத்தோன்னா கரெக்டாக இருக்குங்க. இந்த கிராம்பு தலைமுடி வளர்ச்சியை அதிகமாக்கும். அதே மாதிரி நரைமுடிக்கு ஒரு சூப்பரான தீர்வு அப்படின்னா கிராம்பு தான். இப்போ எல்லா பொருட்களையும் இந்த தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம கரெக்டாக இதில் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறோம். அரை டம்ளர் அளவு தண்ணி கம்மியாகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வரும்போதே கலரும் நல்லா சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். நம்ம போட்டிருக்கக்கூடிய பொருட்களோட கலர் எல்லாமே வெளிவர ஆரம்பிச்சிருக்கும். அதே சமயத்தில் இந்த பொருட்களில் இருக்கக்கூடிய அந்த விட்டமின்ஸும் வெளிவர ஆரம்பிச்சிருக்கும். இப்போ இந்த தண்ணியோட கலர் நல்லா சேஞ்சாக இருக்குது. தண்ணியும் ஓரளவுக்கு வற்றி போயிருக்கு. இப்போ இந்த பாத்திரத்தை வெளியே தூக்கி வச்சிடலாங்க. ஓரளவுக்கு நல்லா ஆறுனதும் இந்த தண்ணியை மட்டும் இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்ல டார்க்கான கலர் கிடைக்கும் போது தான் நம்மளுடைய முடியும் நல்லா கருப்பாக கிடைக்கும் நமக்கு. இப்போ இந்த தண்ணி மட்டும் நான் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நாம் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த தண்ணி இப்போ ஓரமாக அப்படியே இருக்கட்டும். ஒரு பவுல் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த பவுலில் 2லேருந்து 3 டீஸ்பூனுக்கு மருதாணி பவுடர் எடுத்துக்கலாம். எல்லா நாட்டு மருந்து கடைகளுமே கிடைக்கும் மருதாணி பவுடர். சப்போஸ் உங்ககிட்ட மருதாணி பவுடர் இல்லைன்னா மருதாணி இலைகள் கூட இதுக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாங்க.
இப்போ இதில் சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் எலுமிச்சை பழத்தோட ஜூஸ் தான். அதிகமான எலுமிச்சை பழ ஜூஸ் சேர்த்துக்கக்கூடாது. ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு சேர்த்தாவே போதுங்க. நான் இன்றைக்கி ஒரு பழத்தோட கால்வாசி மட்டுமே கட் பண்ணி எடுத்து அதோட ஜூஸ் 1/4 டீஸ்பூனுக்கு இதில் சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம ஏற்கனவே வடிகட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணியில் ஒரு 4 டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. ஒரு தடவை நீங்கள் இதை ட்ரை பண்ணாவே நல்ல சூப்பரான ரிசல்ட்டு கிடச்சிருக்குது அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்குங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா தண்ணியும் ஒரேடியாக ஊற்றக்கூடாது, தண்ணி ரொம்ப அதிகமாகிடும். ஓரளவுக்கு இந்த மாதிரி நல்லா திக்காக வர மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் இந்த மாதிரி கட்டி கட்டியாக இருக்கிறதெல்லாம் ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா நசுக்கி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இதை நாம் இப்படியே யூஸ் பண்ண ஆரம்பிக்கக்கூடாதுங்க. இதை இப்படியே வச்சுக்கணும். ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரமாவது இதை அப்படியே விட்டு வைக்கும்போது தான் இதில் இருக்கக்கூடிய கலர் எல்லாம் வெளிவர ஆரம்பிச்சிடும். இப்போ நான் மிக்ஸ் பண்ணி வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. சப்போஸ் நீங்கள் மறுநாள் தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நைட்டு இந்த மாதிரி கலக்கி வச்சுட்டு மறுநாள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் அவ்ரி பொடி. அவ்ரி இலைகளோட பொடி எல்லா நாட்டு மருந்து கடைகளுமே கிடைக்கும். இதில் 2 டீஸ்பூனுக்கு மட்டுமே இதில் சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம வடிகட்டி வச்சுருந்த தண்ணி கொஞ்சம் மிச்சமாக இருக்கும். அந்த தண்ணியில் ஒரு 2 டீஸ்பூனுக்கு இதில் சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை நாம் எப்படி அப்ளை பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மெத்தடில் நம்ம அப்ளை பண்ணும்போது தான் நமக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. நாம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போதே அந்த பேஸ்ட்டோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்குது பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ண பண்ண அந்த பேஸ்ட் நல்லா டார்க் கலரில் வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி இதில் முக்கியமான விஷயங்கள் இருக்குது. நாம் அவுரி பொடி போட்ட உடனேயே கொஞ்ச நேரத்துலேயே இதை தலைக்கு எடுத்து தடவ ஆரம்பிச்சிடணும். ரொம்ப நேரம்லாம் வச்சுக்கக்கூடாது. முதல்ல நாம் ஒரு கலவையை ப்ரிப்பேர் பண்ணோம் இல்லைங்களா, அது மட்டும் நைட்டு ஃபுல்லாக வச்சுக்கலாம். இதை நாம் தலைக்கு அப்ளை பண்ணும்போது சில முக்கியமான விஷயங்களை நம்ம கவனத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தலையில் நல்லாவே கலர் ஒட்டிக்குங்க. இப்போது இந்த தலையில் பார்த்தீங்கன்னா நிறைய முடிகள் வெள்ளையாகவே இருக்குது. ஏற்கனவே வெள்ளையான முடிகளும் இருக்குது, அதே மாதிரி புதுசாக வரக்கூடிய வெள்ளை முடிகளும் இருக்குது. இதை நம்ம எப்படி கருப்பாக்குறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த பேஸ்ட் நம்ம அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு நிறைய டவுட் வரலாம். தலையில் எண்ணெய் வச்சுக்கலாமா, இல்லை தலை ரொம்ப ட்ரையாக இருக்கும்போது தான் இந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணணுமா அப்படிங்கிற டவுட்டு வரலாம். தலைமுடி நல்லா ட்ரையாக இருந்தது அப்படின்னா நமக்கு நல்லா சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். அதுவே லைட்டாக சின்னதாக ஒரு எண்ணெய் பிசு பிசுப்பு இருந்தாலும் நமக்கு நல்ல கலர் ஒட்டிக்கும். அதுக்காக அதிகமாக எண்ணெய் வலிய வலியெல்லாம் நம்ம இதை தலையில் அப்ளை பண்ணக்கூடாதுங்க. இதை நாம் அப்ளை பண்ணும்போது முக்கியமான இன்னொரு விஷயம் கவனிக்கணும். தலைமுடிக்கு மேலாப்பில் இதை அப்ளை பண்ணுறதை விட தலைமுடியை நம்ம அந்த மாதிரி எடுத்து பார்க்கும்போது நல்லா வகுடு வகுடாக வரும். அந்த மாதிரி ஒவ்வொரு வகுடாக எடுத்து நம்ம அப்ளை பண்ணும்போது தலைமுடியோட வேர்க்கால்கள் வரைக்கும் இந்த கலர் போய் சேரும். இதனால் நமக்கு சீக்கிரமாக வெள்ளை முடி வெளியே தெரியாமல் இருக்குங்க.
இந்த மாதிரி நல்லா வகுடி எடுத்து அப்ளை பண்ணும்போது நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும் நமக்கு. கடையிலேருந்து வாங்கின கெமிக்கல் கலந்த டையை கண்ணை மூடிட்டு நம்ம அடிக்கிறதுக்கு இந்த கலவையை நம்ம ஈஸியாக நம்பி அடிக்கலாம். நமக்கு நல்ல சூப்பரான ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்குங்க. இது நம்ம அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு நிறைய டவுட் வரலாம். வாரத்தில் ஒரு நாள் அடிக்கணுமா, இல்லை மாதத்தில் ஒரு நாள் அடிக்கணுமா அப்படிங்கிற ஒரு டவுட்டு வரலாம். அந்த மாதிரி நம்ம டெய்லி எல்லாம் அடிச்சிட்டு இருக்கணும் அப்படின்னு கிடையாது. முதல் முறையாக இதை அப்ளை பண்ணும்போது மாதத்தில் 2 தடவை இதை அப்ளை பண்ணாவே போதுங்க. அடுத்தடுத்து நம்ம அப்ளை பண்ணும்போது 2 மாதத்துக்கு ஒரு முறை, 3 மாதத்துக்கு ஒரு முறை அப்ளை பண்ணாவே நமக்கு நரைமுடிகள் வெளியே தெரியாமல் இருக்குங்க. இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு நரைமுடி கூட நமக்கு வெளியே தெரியாது. எல்லா நரைமுடியும் கலர் மாறி இருக்கும். அதே மாதிரி தலையில் பொடுகு பிரச்சனைங்கிறது வரவே வராதுங்க. முடி உதிர்வு பிரச்சனை கொஞ்சம் கூட இருக்காது. முடியும் நமக்கு நல்லா அடர்த்தியாக வளர ஆரம்பிக்கும். கண்டிப்பாக இந்த பேஸ்ட்டை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல சூப்பரான ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.